ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஆதியை தான் காமிக்கிறாங்க. ஆதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதி ஏற்றி விடுற மாதிரி அறிவு நேராக வீட்டுக்கு வந்து, ஐயோ இப்படி ஆயிடுச்சேப்பா, அந்த பாரதியை ஒரு காலமும் நீ மன்னிக்கவே கூடாதுப்பா ஆதி, பாத்தியாப்பா என் அக்கா இப்படி போயிட்டாளே, சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு கடைசியில் இப்படி போறது ஆயிடுச்சு அப்படின்னு போதும் இவ எப்படி சிண்டு மூட்டிட்டு இருக்கா பாரு அப்படின்னு நம்ம அழகர் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு, எங்க வந்தீங்க மாலை போட்டீங்க போக வேண்டியதானே, எதுக்குங்க இப்படி சிண்டு மூட்டி விட்டுறீங்க அப்படின்னு போது, டேய் என்ன பேசிட்டு இருக்க, இது என் மாப்பிள்ளடா, எனக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, இடையில நீ யாரு அப்படின்னு போது, ஹலோ அதையும் தாண்டி நான் உனக்கு நண்பன் நண்பன் போது எல்லா இடத்துலையும் என்ன வேணும்னாலும் பேசலாம், அது புரியுதா உங்களுக்கு அப்படின்னு அழகர் வந்து சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம அறிவு வந்து முதல்ல நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு போது, ஹலோ இது என் ஃப்ரெண்ட் வீடு, நீங்க கிளம்புங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து சத்தம் போட வேணாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அறிவு வந்து நேரா தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருங்க, நாம திட்டம் போட்ட மாதிரி எல்லாமே வந்து சூப்பரா நடந்துட்டு இருக்கு, அந்த ஆதிபாரதி இந்த காலத்துல சேரவே மாட்டாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தமிழ் பாப்பா அப்பா வந்தா மட்டும்தான் அம்மாவுக்கு சரியாக்க முடியும் அப்படின்னுட்டு உடனே ஆதிக்கு ஃபோன் போடுறாங்க. அப்ப நம்ம அழகர் வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுமா தமிழ் அப்படின்னு போதும், அங்கிள் நான் இப்போவே என் அப்பா கிட்ட பேசணும், ஃபோனை கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா, இப்போதைக்கு ஆதி உங்ககிட்ட பேசுவானோ தெரியலையே, ப்ளீஸ் அங்கிள் நான் இன்னைக்கு பேசியே ஆகணும், என் அப்பா கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு போதும் உடனே ஸ்பீக்கர்ல போட்டு கொடுக்குறாங்க அழகர். இங்க பாரு தமிழ் பாப்பா பேசுது அப்படின்னு போதும், தமிழ் என்னம்மா சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்பா இங்க பாருங்கப்பா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க, நீங்க வந்தா மட்டும்தான் அம்மாவை குணப்படுத்த முடியும், ப்ளீஸ்ப்பா எனக்காக நீங்க ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு போதும், இங்க பாருமா எனக்கு டைம் இல்லடா, நான் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லப்பா நீங்க கண்டிப்பா எனக்காக வரணும் வாங்கப்பா அப்படின்னு போதும், சரி டைம் இருந்தா பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு ஆதி வந்து போனை வச்சிடுறாங்க. டே இங்க பாரு, சாரதாம்மா போகும்போது கூட என்ன சொன்னாங்க, நல்லபடியா தமிழையும் பாரதியையும் பாத்துக்கணும்னு சொன்னாங்க, முக்கியமா தமிழை பாத்துக்கணும்னு சொன்னாங்க, நீ தமிழுக்காச்சும் அங்க போய்தான் ஆகணும் ஆதி அப்படின்னு அழகர் சொன்னதும் உடனே சாரதாம்மா சொன்னதெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. தமிழ் என்ன கேட்டாலும் நீ செஞ்சு கொடுக்கணும்ப்பா, எக்காரணத்தை கொண்டு தமிழை கைவிடக்கூடாது, தமிழ் நமக்கு முக்கியம், நீ தான் ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு இதை யோசிச்சு பார்த்துட்டு ஆதி உடனே சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு போது, அப்பாடா இப்படியே பாரதி கூட ஆதியை நிரந்தரமா அங்கே தங்க வச்சுக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்கிற மாதிரி அழகர் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஆதி கிளம்பி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
அங்கே பார்த்தோம்னா நம்ம பாரதி வந்து மயக்க நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் வந்து, ஏன் சார் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்காங்க? ஆமா, ஏன் சார் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு இருந்தீங்க? ஆமா, அப்படி என்ன ஆச்சு? குடும்ப பிரச்சனைனா பேசி தீர்க்க மாட்டீங்களா அப்படின்னு நர்ஸுங்க ஒருத்தவங்க வந்து திட்டுறாங்க. சாரி டாக்டர், நான் சரியா கவனிக்காம விட்டுட்டேன், மற்றபடி பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னுட்டு ஆதி வந்து பாரதியை பார்க்க வராங்க. உடனே தமிழ் பாப்பா ஓடி போய் ஆதியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்பா வந்துட்டீங்களாப்பா, ரொம்ப தேங்க்ஸுப்பா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும், பாருங்கப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்க வந்தா மட்டும்தான் அம்மாவை சரி பண்ண முடியும். ஏன் தமிழ் ஏன் இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு போதும், அதான் நானும் ரொம்ப பேசிட்டேன்ப்பா, என் அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்னு, அதான் அம்மா இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாங்கப்பா, இப்போ நீங்களும் என் அப்பா வாசுவும் போயிட்டாரு, நீங்களும் என்ன விட்டு போறீங்க, என் அம்மாவும் போனா நான் அனாதையா போயிடுவாப்பா அப்படின்னு சொல்லி தமிழ் பாப்பா வந்து ஆதியை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா தமிழ் அப்படின்லாம் பேசுறீங்க பாரு, என்ன ஆனாலும் சரி, யார் உன்னை விட்டு போனாலும் சரி, அப்பா நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன், ஒரு காலமும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு ஆதி வந்து தமிழை கட்டிப்பிடிச்சு அழுவுறாங்க. இங்க பார்த்தோம்னா பாரதி வந்து நேரா மெது மெதுவா கண் திறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆதியை பார்த்த பாரதி வந்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.